வரிசையாக மாயமாகும் பக்தர்கள் 8 ஆண்டுகளில் இத்தனை பேரா? போலீசார் வெளியிட்ட பகீர் தகவல். ஈஷாவில் என்னதான் நடக்கிறது? சிக்கலில் சாமியார் ஜக்கி வாசுதேவ். கோயம்புத்தூர் மாவட்டம் வெள்ளியங்கிரி மலையடிவாரத்தில் அமைந்துள்ளது ஈஷா யோக மையம். பல ஏக்கர் பரப்பளவில் உள்ள இந்த யோகா மையம் சர்ச்சைகளுக்கு பெயர் போனது. ஜக்கி வாசுதேவ் நிர்வகித்து வரும் ஈஷா யோக மையத்தின் கட்டடங்கள் சட்டத்துக்கு புறம்பாகவும் யானைகளின் வழித்தடத்திலும் கட்டப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு இருந்தது. ஆனால் பாஜக தலைவர்களுக்கு நெருக்கமான ஜக்கி வாசுதேவ் இதற்கு மத்தியிலும் ஈஷா யோக மையத்தை நடத்தி வருகிறார். ஆண்டுதோறும் சிவராத்திரியன்று பிரபலங்களை கோவைக்கு அழைத்து வரும் ஜக்கி வாசுதேவ் விடிய விடிய சிவராத்திரி நிகழ்ச்சியை ஆட்டமாடி கொண்டாடுவார். இந்த ஆண்டு சிவராத்திரியை முன்னணி நடிகைகளை அழைத்து வந்து கொண்டாடிய ஜக்கி வாசுதேவ் திடீரென மருத்துவமனையில் மூளையில் இரத்த கசிவு காரணமாக அறுவை சிகிச்சை செய்த பிறகு வீடியோ வெளியிட்டார். அவருக்கு முதல் ஆளாக இந்திய பிரதமர் மோடி சத்குருஜி விரைந்து குணமடைய பிரார்த்தனை செய்வதாக எக்ஸ் பக்கத்தில் கருத்து தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விவசாயி ஒருவர் தொடர்ந்த ஆட்கொணர்வு மனு மூலம் ஜக்கி வாசுதேவ் நிர்வகித்து வரும் ஈஷா யோக மையம் பற்றிய அதிர்ச்சி தகவல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. கடந்த 2007ஆம் ஆண்டு கோவையில் உள்ள ஈஷா யோக மையத்தில் ஜக்கி வாசுதேவின் மீது கொண்ட ஈர்ப்பின் காரணமாக தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் 45 வயதான கணேசன் ஈஷா யோக மையத்தில் தன்னார்வலராக இணைந்துள்ளார். அங்கு ஜக்கி வாசுதேவ் நடத்திய சொற்பொழிவுகளை கேட்டு தன்னை முழுமையாக ஈஷாவிற்கு அர்ப்பணிக்க நினைத்த கணேசன் சுவாமி பவதுதா என மாற்றிக்கொண்டார். தொடர்ந்து ஈஷா யோக மையத்தில் தங்கியே ஆன்மீக பணிகளை அங்கு செய்து வந்துள்ளார். 15 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் அங்கு தங்கியிருந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வெள்ளியங்கிரி மலைக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றவர் மீண்டும் யோகா மையத்திற்கு திரும்பவில்லை என ஈஷாவை சேர்ந்தவர்கள் கூறுகின்றனர். இதனால் ஈஷா யோக மைய பொறுப்பாளர் தினேஷ் ராஜா தன்னார்வலராக பணியாற்றி வந்த கணேசன் என்ற சுவாமி பவதுவாவின் உறவினர்களை தொடர்பு கொண்டு ஊருக்கு சுவாமி பவதுவா வந்தாரா என கேட்டுள்ளார். இதை கேட்டு பதறிப்போன குடும்பத்தினர் அவர் இங்கு வரவில்லை, அவருக்கு என்ன நடந்தது என கேட்டுள்ளனர். அப்போதுதான் உறவினர்களுக்கு ஈஷா யோக மையத்தில் தன்னார்வலராக சேர்ந்த கணேசன் காணாமல் போனது தெரிய வந்துள்ளது. ஆனால் ஈஷா யோக மையத்தில் காணாமல் போன தன்னார்வலர் குறித்து உரிய தகவல் உறவினர்களுக்கு அளிக்காத அந்த மையத்தை சேர்ந்தவர்கள் வேறு வழியின்றி புகார் ஒன்றை ஆலந்துறை போலீசில் கொடுத்துள்ளனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த ஆலந்துறை போலீசார் ஆமை வேகத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர் என உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சம்பவம் நடைபெற்று ஓராண்டுக்கு மேலாகியும் ஈஷா யோக மையத்தின் தன்னார்வலர் கணேசன் எங்கிருக்கிறார் என்பது தெரிய வரவில்லை என தென்காசி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தைச் சேர்ந்த அவரது சகோதரர் ஏழுமலை என்ற விவசாயி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். என் சகோதரர் கணேசன் என்ற சுவாமி பவதத்தா என்பவர் கோவையில் உள்ள ஈஷா யோக மையத்தில் கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் தன்னார்வலராக பணியாற்றி வந்தார். திடீரென கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் 2ஆம் தேதி ஈஷா யோக மையத்தில் இருந்து என்னை தொலைபேசியில் அழைத்து கணேசன் சொந்த ஊருக்கு வந்துள்ளாரா என கேட்டனர். மேலும் 3 நாட்களாக ஈஷா யோக மையத்துக்கும் அவர் வரவில்லை என்ற தகவலையும் தெரிவித்தனர். இது தொடர்பாக கடந்த ஆண்டு மார்ச் 5ஆம் தேதி ஈஷா யோக மைய பொறுப்பாளர் தினேஷ் ராஜா கோவை மாவட்டம் ஆலந்துறை காவல் நிலையத்தில் புகார் ஒன்றையும் அளித்துள்ளார். ஆனால் இந்த புகார் மீது வழக்கு பதிவு செய்த ஆலந்துறை காவல்துறை ஓராண்டு காலமாகியும் அந்த வழக்கில் மந்தமான விசாரணை நடத்தி வருகிறது. காவல்துறை விசாரணையை துரிதப்படுத்தி காணாமல் போன என் சகோதரர் கணேசனை மீட்டு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜர்படுத்த உத்தரவிட வேண்டும் என விவசாயி ஏழுமலை தனது ஆட்கொணர்வு மனுவில் தெரிவித்து இருந்தார். இந்த ஆட்கொணர்வு மனுவானது நீதிபதிகள் MS Ramesh மற்றும் சுந்தர் மோகன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது காவல்துறை சார்பில் அரசு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ராஜ் திலக் ஆஜராகி வழக்கு தொடர்பாக பேசினார். கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் ஈஷாவிலிருந்து வெவ்வேறு தேதிகளில் 6 பேர் காணாமல் போயுள்ளதாக அதிர்ச்சி தகவலை தெரிவித்தார். தொடர்ந்து பேசியவர், ஈஷா யோக மையத்திலிருந்து 6 பேர் காணாமல் போனது குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக தகவல் தெரிவித்தார். இதையடுத்து வழக்குகளை விசாரித்த நீதிபதிகள் காணாமல் போனவர்கள் பற்றிய வழக்கை துரிதப்படுத்தி விசாரிக்க வேண்டும், இது தொடர்பாக உரிய பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டு விசாரணையை வருகின்ற ஏப்ரல் 8ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். இந்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகி தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து பல மர்மங்கள் நிகழும் மையமாக ஈஷா யோக மையம் இருப்பதால் தீவிர விசாரணை செய்து 8 வருடத்தில் காணாமல் போன 6 பேரை கண்டுபிடிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. போலீசார் கூறியுள்ள இந்த தகவல் ஈஷா யோக மையத்தை நிர்வகிக்கும் ஜக்கி வாசுதேவுக்கும் மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 8 வருடங்களில் ஈஷா யோக மையத்தை சேர்ந்த 6 பேர் அடுத்தடுத்து மாயமாகியுள்ளதாக போலீசாரே கூறியுள்ள தகவல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை அவர்களுக்கு என்ன நடந்தது என எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.